தூத்துக்குடியில் கோலாகல விழா. ரூபாய் பதினேழு ஆயிரம் கோடியில் திட்டப்பணிகள். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட்டு ஏவுதளம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். ராக்கெட்டு ஏவுதள கட்டுமான பணி இரண்டு ஆண்டுகளில் முடிவடையும். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் பேட்டி. வாவ், பா, ராக்கெட்டுகளுக்கும் பஞ்சம் இல்லை, சேட்டிலைட்டுகளுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் சேட்டலைட்டுக்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளுது. கஞ்சா கண்ணல் வரிய தரு வரிய கஞ்சா கட்டுறவன், பொண்ணை கட்டி எடுத்துன்னு போகிறவன், உடல் உறுப்பு கட்டுறான் பற்றியா, அவனெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுன்னா சேட்டலைட்டு ஃபோட்டோ எடுத்து கொடுக்குதுப்பா. ஆனால் இவனுங்க வச்சுக்கிறானுங்கப்பா, வெளியில் காட்டுறதே இல்லைப்பா. இது போயிடுங்களே. அதுக்குதான். ம் முன்னெல்லாம் இந்த தங்கக்கட்டியை தான் தரை வழியாக கடல் வழியாக கத்துனானுங்க, பொண்ணையும் கத்தானானுங்க. இப்போது எல்லாத்தையும் கத்துறான்ப்பா. எல்லாருக்கும் நல்லா தெரியும்ப்பா. ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. வாய் மூடிப்பாங்க, கண்ணு மூடிப்பாங்க, காது மூடிப்பாங்க. நன்றி, வணக்கம், நடைபெறட்டும். நாஸ்ட்ராமஸ் அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார் பாருங்க. தோ இந்த இடத்துல சொல்கிறார், படிக்கிறேன் கேளுங்க. ஆமாம், செயின்ட் பீட்டரின் சிம்மாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகட்டத்தில் புனித நகரமான வாட்டிக்கன் அழிவுக்குள்ளாகும். இந்த கட்டத்தில் செயின்ட் பீட்டரின் புனித சிம்மாசனத்துக்கு ஒரு புதிய இடம் தேடப்படும். ரோன் நதிக்கரையில் முன்பு ஆறாவது போப் பயஸ் சிறை வைக்கப்பட்ட வாலன்ஸ் எனும் இடம் தேர்வு செய்யப்படுவார். உலகம் இப்படி போயிட்டு இருக்கு. இதில் என்ன பெரிய பெரிய திட்டங்கள் திட்டங்கள் வகுங்க. அதான் நிறைய ஜெயிலை கட்டுங்க, ஏகப்பட்ட ஜெயிலை கட்டுங்க. குற்றவாளிகள் மொத்தம் எட்நூறு கோடி பேர் மக்கள்லாம் எட்நூறு கோடி பேர் திருட்டு பேர், அவங்களுக்கு ஜெயிலை கட்டுங்க. அதை விட்டுட்டு வேற என்னத்துக்கு திட்டம் தான் எல்லாம் அழிய போகுத. பணியாளர்களின் சம்பள பணம் மோசடி. ரயில்வே ஊழியர் மனைவிக்கு ஐந்து ஆண்டு ஜெயில், ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பது கோடி அபராதம். சென்னை சிபிஐ கோர்ட்டு தீர்ப்பு. சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி நியூஸ் படிக்கும்போது. அதுவும் நீதிபதிகளோ சிபிஐயோ இடியோ ராவோ இல்லை மொசாட்டோ சிஏயோ என்ன யாராக இருந்தாலும் இந்த மாதிரி குற்றங்களை தண்டிக்கும் பொழுது மனசு சந்தோஷமாக இருக்குது. இங்கே நீதிபதி அவர்கள் பேர் என்னது, ஆனந்த் வெங்கடேஷா. வா, இந்த திருட்டு ராஸ்கல்ஸ் ஃபைலை மூடி வச்சிருக்கானுங்களே ஊழல் லஞ்சவாதிகள், அதெல்லாம் தோண்டி கிளறி அவர்களை ஜெயிலில் அனுப்ப வேண்டும் என்ற அந்த நல்ல கொடு நல்ல எண்ணம் உள்ள நீதிபதிகள் இருக்கும் வரை உலகம் குயிக்க அழியாது. அழியும், ஆனால் குயிக்க அழியாது. ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து தரப்பு மக்களின் உரிமைகளை பாதுகாப்போம்.
அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக போலீசார் திகழ வேண்டும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. ஐயா, தயவு செய்து நீங்கள் இதை சொல்லியிருக்கக்கூடாது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே. ஆமாம், மக்கள் உங்களை பார்த்தும் போலீசாரை பார்த்தும் எங்களுக்கு பாலமாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள் என்று கூறியிருக்க வேண்டுமே தவிர, காலையில் நாலு மணிலிருந்து ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் சறுக்கு, தண்ணி, பூசி, போதைப் பொருள் எல்லாமே கொடுத்து செத்து போனான்னு சொன்ன நீங்கள் சொல்லக்கூடாது. அதே மாதிரி போலீஸ்காரர்கள் இருக்கிறாங்களே, நல்ல போலீஸ்காரர்கள் இருக்கிறார். என் கண்ணால் பார்த்தேன் ஒரு போலீஸ்காரர் ரோட்டில் பாவம் பஸ் ஸ்டாண்டில் மாற காட்டி பிரச்சாரம் பண்ணி குடும்பத்தை காத்து காப்பு காவுந்து படுற ஒரு பொம்பளைகிட்ட போய், ஏய் ரீசார்ஜ் பண்ணு, ரீசார்ஜ் பண்ணி விடு எனக்கு என் ஃபோனுக்குன்றான் போலீஸ்காரன். அவன் வர இடர்பாடுகளில் பேரிடர்களில் முதல்ல சாவறவனுங்களே இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பிடித்த போலீஸ்காரர்கள் தான். அவனுங்களை போய் உங்கள் கஸ்டடியில் வச்சுக்கின்னு நீங்கள் பேசுகிற பேச்சியா இது? கருணாநிதியின் நூற்றாண்டு பிறந்த நாளையொட்டி ஒம்பது தமிழறிஞர்களுக்கு இலக்கிய மாமணி விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். ஆமாம், தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேரும் என்னமோ இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு எட்டு பேருக்காவது படிக்க தெரியுமா? எனக்கு தெரியாது. சரி, அந்த அந்த காலத்தில் சரோஜா தேவின்னு சொல்லிட்டு ஒருத்தர் செக்ஸ் கதைகள்லாம் எழுதுவார். அந்த புஸ்தகத்தையாவது யாராவது படிச்சிருக்கீங்களா? யாராவது படிச்சிருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். படித்தவர்களே. அப்படிப்பட்ட படிக்காத ஆமாம் ஒரு மக்கு மட நாட்டில் இலக்கியமாக அவருக்காவது அந்த இலக்கியம் புரியுமா? விருது வேற, தாங்க தாங்க நிறைய விருதுகள் கொடுத்துக்குங்க. புஸ்தகத்தை அவன் வாங்கி அலமாரியில் வைக்கிறான். இல்லாட்டிங்கன்னா அந்த பரிசு என்னது பரிசு கொடுக்கறதுக்கு இதுக்கு போய் ஒருத்தன் எழுதுறான். தமிழகத்தில் திமுக இனி இருக்காது, குடும்ப அரசியலில் ஈடுபடுவோருக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். நெல்லையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பரபரப்பு பேச்சு. பா பாப்பா எப்படி இருபத்தஞ்சி இதில் நியூஸை போட்டாங்க கிடைக்கலையா? ஆமாம், நம்ம இந்திய பிரதமர் அவர்களே திமுகவை மட்டும் அப்படி பிரித்து விட்டீங்களே, அதிமுகவை ஆதரிக்கிறீங்களா என்ன? அவர்களும் இருக்கக்கூடாது. எம்ஜிஆர் போட்டோவை போட்டு நடிக்க வச்சு காலத்தை ஓட்டாங்க. ஜெயலலிதா பேர்பட்ட பா நினைத்தாலே பாவம். ஒரு வழி பண்ணிட்டானுங்க, விடுங்க. மாற்றம் வேணும். மக்கள் உங்கள் கையில் இருக்கிறது. உங்கள் குழந்தைங்களா பிச்சை எடுத்துனுக்குது, அதுங்க பேர பிள்ளைங்க ரோட்டில் பிச்சை எடுத்துனுக்குது. ஒழுங்காக ஓட்டுக்கு காசு வாங்காமல் ஓட்டு போடுங்க. My dear beautiful peoples, உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை.
உண்மைக்காக என் உயிரையும் கொடுப்பேன் சாக்ரட்டிஸ் சொன்னார். நானும் சொல்கிறேன். ஆமாம், அவனை கொன்னுடுவேன்றானுங்க. அடைச்சி இயற்கையே என்னை ஏன் கொல்லாமல் வச்சுருக்கு, நான் வேதனை பட்டுனுக்கிறேன். அதை விட்டுருங்க. உங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இந்த சோஷியல் மீடியா லட்சக்கணக்கான சோஷியல் மீடியா இருக்குது. இதில் வீடியோ போட்டால் காசுலாம் கொடுப்பான். நான் நிச்சயமாக கொடுக்க மாட்டேன். ஒரு காலத்துலையும் கொடுக்க மாட்டேன். ஜோபி கிழியும், பேக்கெட் கிழியும், அப்பா அம்மாட்ட கெட்ட பேர், செல்ஃபோன் பார்த்து பார்த்து ஒரு நாள் அது வெடிக்கும், நீ செத்து போவ. எல்லாம் அந்த இந்த நியூஸ் வாசிக்கிறவன் அவன் பா, நான் ஒரு நாளைக்கு ஐம்பத்து சேனல் பார்ப்பேன். எல்லாமே சொரிஞ்சு விட்டுட்டு கால் அமுக்கிற கட்சிக்காரனுக்கு அவனுக்கு இவனுக்கு வேலை செய்கிற வேலை நாய்கள். உண்மை பேசுவதில்லை. எந்த புஸ்தகமும் உண்மை இல்லை, எந்த புராணமும் உண்மை இல்லை. சரித்திரங்கள் மொத்த சாக்கடை எல்லாமே போய். காலையில் ஏஞ்சியா உன் கண்ணாடியில் முகத்தப்பார், உன்னைப்பார், உன்னை ரசி, வேலைக்கு போ, உள்ள சாப்பிடு. My dear beautiful peoples, எல்லாருமே நியூஸ் பேப்பர் படிங்க. அது பாதி உண்மையோ பாதி பொய்யோ எதுவோ பாதி உண்மை இருக்குல்ல. அதனால் தயவு செஞ்சு உங்களை உங்கள் சு உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நான் கடினமாக பேசுகிறேன். நான் உங்கள் தகப்பன், நான் அப்படி தான் பேசுவேன். அடிக்கிற கை தான் அணைக்குன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு கடுமையாக திட்டுறதுக்கு காரணம், கொஞ்சமாவது நீங்கள் வந்து நல்லா படிக்கணும், உங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், உங்கள் அப்பா அம்மாவும் நல்லா பார்த்துக்கணும், உங்கள் அப்பா அம்மா உங்களை நல்லா பார்த்துக்கணும். தப்பு தண்டா நடக்கக்கூடாது. பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்கிறாங்க. எனக்கு உங்கள் அப்பா மேலே என்னத்துக்கு தெரியுமா கோபம்? உங்களை அப்படி விட்டுட்டாங்களே, அல்பம் காசுக்கும் பிரியாணிக்கும் ஓட்டுக்கும் அதுக்கும் இன்றைக்கி நேற்று இல்லை, காலங்காலமாக இது நடக்குது. காலங்காலமாக நீங்கள் ரோட்டில் நிற்கிறீங்க, வேலை வெட்டி இல்லை, படிப்பு இல்லை, சுகம் இல்லை, நல்ல ட்ரெஸ்ஸு இல்லை, சந்தையில் போய் ட்ரெஸ்ஸு வாங்கி போட்டுன்னு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. My dear beautiful peoples, இப்போ எவ்வளோ சோஷியல் மீடியா இருக்குது. இந்த இந்த மாதிரி பேப்பர்ஸ் என்ன தினத்தந்தி பேப்பர்ஸ் இருக்குது. இந்த என்னைக்கு அது பொதுமக்கள் இருக்காங்கல்ல, இந்த பிரிட்ஜ் அடியில், பஸ் ஸ்டாண்ட் அடியில், அங்கே இங்கே பொதுமக்கள் அவங்கள கூப்பிட்டு பேட்டி எடுத்திருக்காங்களா? ஏப்பா சாப்பிட்டீங்களா, சாப்பிட்லையா, ஏன்ப்பா நீ இப்படி இருக்க, ஏன்ப்பா அப்படி பசியில் கிடக்க, ஏன்ப்பா அப்படி வறுமையில் வாடி போய் கிடக்க, எதுக்குப்பா வந்து உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடிடுச்சு, உன் பிள்ளைங்க வந்து குடிகாரனாக போயிடுச்சு, உன் பிள்ளைங்க எதுக்குமே படிக்காமல் ஒன்றுத்துக்கு லாகி இல்லாமல் போச்சுன்னு சொல்லி அவங்கள யாரையாவது கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்களா? சும்மா ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்கிறான். அந்த நாற்பது பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசின்னு இருப்பாங்க இருக்கானுங்க. நாற்பது பேர் பொட்டை மொக்க அரைச்சமாவே அரைச்சிக்கின்னு இருப்பானுங்க. இந்த மீடியாக்காரனுங்களை சொரிஞ்சு விட்றது கட்சிக்காரனுங்களுக்கு, அவனுக்கு இவனுக்கு காசுக்கு. ஒரு மீடியாக்காரன் உண்மையானவனாக இருக்கணும். ஒரு பத்திரிகை உண்மையாக இருக்கணும். உண்மையை மட்டுமே பேசுபவர்களாக இருக்கணும். உண்மையை மட்டுமே பேசுபவர்களாக இருக்கணும். உண்மையை மட்டுமே பேசுபவர்களாக இருக்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அன்பே எங்கள் உலக தத்துவம். அப்படித்தானப்பா நம்ம எல்லாருமே.
ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே. ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையிலே. ஏழைக்கெல்லாம் வீடு என்று திட்டம் தீட்டினார், தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார். தாங்கள் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார். உன் வரிப்பா, உன் ரத்தம்ப்பா, உன் உயிர்ப்பா, எதுக்கெடுத்தாலும் வரி நீ கொடுக்குற, அவன் வாழ்ந்துங்கிறான். கேள்வி கேளுங்கப்பா, கேள்வி கேளுங்க ப்ளீஸ். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைங்க பாவம், தயவு செஞ்சு ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க, உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றுங்க. அன்பான இளைஞர்களே, வாலிப பெண்களே, என் வாழ்நாளில் நான் எவ்வளோ பார்த்துட்டேன். பாதி நாள் என் வாழ்நாளில் பாதி நாள் விபச்சாரிகள் கூட நான் வாழ்ந்திருக்கேன். ஆயிரம் கதைகள், ஒவ்வொரு பெண்ணிடமும் ஆயிரம் கதைகள், ஏகப்பட்ட கதைகள் தெரியும். நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கேன். உங்கள் நிலையை நான் அறிவேன். நீ காதல் பண்ணது, ஓடினது, உன் புருஷன் விட்டுட்டு ஓட்டிட்டது, உங்கள் அப்பா அம்மா வந்த துட்டு வாங்கிக்கிட்டு உங்களை அந்த ஓட்டை கீட்டெல்லாம் போட்டு ஓடுனது, உலகம் நாசமாயிடுச்சு. கலியுகம் என்கிறாம அது எவ்வளோ அஞ்சாயிரம் ஆண்டுகள் ஆகுது கலியுகம் தோன்றி. அன்னைக்கே அழியுது, அன்னைக்கே அழியுதுன்னா என்ன அழிஞ்சினே இருக்குது. ஆனால் this is confirm, இப்போ கண்டிப்பாக அழியும். அதற்குண்டான எல்லா ஆய்வுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அவன் பெரிய பணக்காரெல்லாம் பங்கர் கட்டி வச்சுங்களாம் தப்பிக்கிறதுக்கு. ஏழை மக்கள் எங்கே போவீர்கள்? உங்கள் குழந்தைங்களை நினச்சி பாருங்கள். தயவு செஞ்சு துட்டு வாங்கிக்கிட்டு பிரியாணிக்கு ஓட்டுக்கு போடாதீங்க, ஓட்டு போடாதீங்க. உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றுங்க, குழந்தை குட்டிங்களை பாருங்கள். ஆசைப்பட்டு தானே பெக்கிறீங்க. அதுக்கப்புறம் ரோட்டில் விட்டுட்டு கொப்பை தொட்டில் போட்டுட்டு நேற்று கூட பேப்பரில் பார்த்தா போய் ரெண்டு வயது போலீஸ் ஸ்டேஷனில் போய் என் குழந்தை என் குழந்தைன்னு கத்துதுங்க. அன்பான இளைஞர்களே, வாலிப பெண்களே, படிக்காத முட்டாள்களே நான் திட்டுவேன். சாரி, மன்னிச்சிடுங்க, நீங்கள் படிக்கலாம் வேணாம். இந்த ஒரே ஒரு புஸ்தகத்தையாவது வாங்கி படிங்க. இதை பாருங்கள், இதில் குறிப்பிட்டிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, மேலே பாருங்கள், ஆ என்ன போட்டிருக்கு பாருங்கள், என்ன போட்டிருக்கு பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். அதிகம் படித்தும் அலைகழிப்பு, அதிகம் படித்தும் அலைகழிப்பு. இங்கே என்ன குறிப்பிட்டிருக்குனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு காலகட்டத்தில் காகித கரன்சி புழக்கத்தில் இருக்கும்போது உயர்ந்த பதவி வகுப்பவர்கள் கையேந்துகிற நிலை அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சிலர் எந்த உதவியும் கிடைக்காமல் நாட்டை விட்டு வெளியேறுவார்களாம், பெரிய பணக்காரங்கள்லாம். அப்புறம் சிலர் துரதிருஷ்டமான நிலைக்கு தள்ளப்படுவார்களாம். அப்புறம் மேலும் சிறந்த எழுத்தாளர்களின் நூல்கள் சீண்டப்படாதான், சீண்டப்படாமல் போகுமா. அதுக்கப்புறம் பாருங்கள், அவருடைய புகழ் புழுதி முத்தம் ஆகுமா. படித்து படித்து பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்களாம் நக்கிக்கின்னு போக போகிறான், சப்பிக்கின்னு இருக்க போகிறான். தயவுசெய்து ப்ளீஸ் இந்த புஸ்தகத்தை பாருங்கள். அடுத்தது ஒரு செய்தி இருக்குது, அதையும் படிக்கிறேன், அந்த வீடியோவும் பாருங்கள் ப்ளீஸ். இளைஞர்களே, வாலிப பெண்களே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், உங்கள் பெற்றோர்கள் செல்வம் தானே, நீங்கள் செல்வம் தானே, நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் செல்வம் தானே. உங்களை வந்து விற்றுட்டாங்கங்க, ஓட்டுக்கு, பிரியாணிக்கு, குவார்ட்டருக்கு விற்றுட்டாங்கங்க. அதனால் உங்கள் அவங்க பெற்றோர்கள் மேலே எனக்கு ரொம்ப கோவங்க. பட் நான் இருக்கேன், நானும் உங்கள் தகப்பன் மாதிரி தான். ப்ளீஸ் தயவு செஞ்சு இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், வல்லரசுகள், இந்த பாருங்கள், ம் பாருங்க, வல்லரசுகளின் பேர் தெரியுதா தெரியுதா தெரியுதா? வல்லரசுகளின் ஆ வல்லரசுகளின் என்னது எழுச்சியும் வீழ்ச்சியும் எப்படின்னா பாருங்கள். எப்போ எட்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு எட்டு அப்புறம் எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையிலான காலகட்டம் விசித்திரமானது. இந்த காலகட்டத்தின் பாருங்க, பின்னால் எழுதியிருக்க முடிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் America, Russia, China, France, Britain ஆகிய வல்லரசுகள் தங்கள் உயர் நிலையை இழக்கும். விண்ணகத்து கிரகங்கள் இந்நிகழ்வுக்கு சாட்சியாக நிற்கும். இயற்கை. So my dear Borwood peoples, உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நிற்பதை நான் விரும்பவில்லையா? உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். என கொன்னா கூட பரவாயில்ல, I don't care it, but I am asking only peoples in the world, தயவு செஞ்சு நீ பிறந்ததிலிருந்து இறந்து பிணமாகும் வரைக்கும் வட்டி வரி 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 என்று உன்னை வாட்டி வறுத்து வக்கரம் புழைத்த இந்த அரசியல் அமைப்பு இன்று நேற்று முந்தா நேற்று காலம் காலமாய் மன்னர் மதகுருமார்கள் மன்னர்கள் காலத்தில் இருந்தே இந்த அடிமைத்தனம், கொட்டு அடிமைத்தனம் இருக்கிறது. உதாரணமாக மோசே ஆயிரம் பேரை நான் சொல்லுவேன், அது வேண்டாம். தயவு செஞ்சு என்னுடைய இளைஞர்களே, என்னுடைய வாலிப பெண்களே, நீங்கள் எனக்கு கூட பெரிய முக்கியமல்ல. உங்கள் குழந்தைகள் ரோடில் பிச்சை எடுப்பதை நான் பார்க்கிறேன், கண்ணீர் கொட்டுகிறேன், அழுகிறேன். தயவு செய்து அதற்கிடம் தராதீர்கள். உங்களை வஞ்சித்த இந்த சமூகத்தை நீங்கள் ஒரு நாளும் நம்பாதீர்கள்.